சிவத்தலத்துல மூன்றாவது தலமான திருநணா என்கிற பவானிக்கு வந்திருக்கோம். இறைவன் பேரு சங்கமேஸ்வரர், அம்மா பேரு வேதநாயகி. பெரிய முதலைவாய் பிள்ளை என்று கொடுத்த மாதிரியோ வேடுபரி நடத்த மாதிரியோ இங்க பெரிய ஒரு திருவிளையாடல் இல்லை அப்படின்னாலும் திருவேணி சங்கமம் அப்படிங்கிற முறையில இந்த ஸ்தலம் வந்து ரொம்ப விசேஷமான ஸ்தலம் ஆயிடுச்சு. இரண்டு நதிகளை கண்ணால பார்க்க முடியும், பவானின்னு ஒண்ணு, காவேரின்னு ஒண்ணு. இதற்கு இடையில அமிர்தா நதின்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஒரு நதி ஒரு சிவலிங்கத்தின் கீழிருந்து புறப்பட்டு போய் சேர்றதாக ஒரு அமைப்பு. அதனால தென்னிந்தியாவின் திரிவேணி சங்கமம் அப்படின்னு நம்ம இதை சொல்றோம். அந்த வகையில வந்து திருநணா பவானி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சனாதனத்துல வந்து சிவ வழிபாடு வந்து பெரிய சங்கராச்சாரியார் மாதிரி சுவாமிகள்கிட்ட இருந்து அடுத்து அதை நடுத்தர மக்களும் கொண்டு செல்ற அளவுக்கு ஆதீனங்கள்லாம் வந்தாங்க. அவங்களோட கண்ட்ரோல்ல எப்ப வேணாலும் வந்து தீட்சை பெற்று சிவ பூஜை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தது. இந்த நிலையிலையும் இருந்து இன்னும் கீழே ஒன்றும் அறியாதவனும் சிவனை வழிபடலாம், அதற்கு ஒரு தீட்சை கொடுக்கலாம் அப்படிங்கிற அமைப்புல சிவனடியார் திருக்கூட்டம் அப்படின்னு எல்லா இடங்கள்லயும் இப்போ ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புக்கு தாய் வீடு எதுன்னு சொல்லணும்னா இந்த பவானியை தான் சொல்லணும். இங்கதான் திருநணா சிவனடியார் திருக்கூட்டம் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல இந்த அமைப்பு உருவாக்குனாங்க. இன்னைக்கு தமிழகம் முழுக்க அங்கங்க இருக்கக்கூடிய சிவாலயத்தின் பேர்ல இந்த திருக்கூட்டத்தை தொடங்கி கைலாய வாத்தியம் வாசிக்கிறது, ருத்ராட்சம் அணிஞ்சு பூஜை பண்றது, சிவபூஜை பண்றது எல்லாமே இங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கு. நாம இப்போ உணவு எடுத்துக்கிட்டோமே, அதுல இருந்து ஜஸ்ட் கீழே இறங்கி ஒரு லெப்ட் திரும்பின உடனே பார்த்தோம்னா நாவுக்கரசர் மடம் இருக்கும். அங்கதான் ஐயா ஒளியரசு அப்படின்னு இருந்தார். இப்போ தியாகராஜன் அவங்கெல்லாம் இருந்து இன்றைய வரைக்கும் தீட்சை கொடுத்து சிவபூஜை பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆலயத்துல முன்னாடி பெருமாளும், அடுத்து தாயாரும், அடுத்தது சங்கமேஸ்வரரும். இந்த சங்கமேஸ்வரர் வழிபட்டுட்டு பின்னாடி போவோம். அங்க அமிர்தலிங்கம் அப்படின்னு ஒரு லிங்கம் இருக்கு. அந்த அமிர்தலிங்கம் பானமும் ஆவுடையும் தனித்தனியாக எடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அந்த அமிர்தலிங்கத்தை கையில ஏந்தி அந்த கருவறையை சுற்றி வந்து திருப்பி ஆவுடை மேலே வைத்து வழிபட்டால் புத்திரபாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்தோட ஒரு பெரிய வரம். கண்ணெதிர சாட்சி வச்சிருக்கோம். அம்மா வேன்ல வரும்போது சொன்னாங்க, அவங்க வேற ஏதோ ஒரு விசேஷத்துக்காக இங்க வந்தாங்களாமா. அப்போ அவங்களுக்கு யாரோ ஒருத்தங்க வந்து இந்த லிங்கத்தை இப்படி எடுத்து வழிபடுங்கன்னு சொன்னாங்களாம். வழிபட்டு போய் தான் மகள் பிறந்தா அப்படின்னு சொல்லி வேன்ல வரும்போது சொன்னாங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்தலம். அம்பாளுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மதில்ல வந்து ஒரு சிறிய துளை இருக்கும்.
இந்த இடத்து நம்ம சாப்பிட்ட இடத்துக்கு ஆப்போசிட் வந்து சுற்றுலா மாளிகை அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அது ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டடம், இப்போ கொட்டி போயிருக்கு. அந்த சுற்றுலா மாளிகையில் அன்றைய கோவை மாவட்ட கலெக்டராக இருந்தவர் வந்து தங்கியிருக்காரு. இரவு கடும் மழை, அந்த கட்டடம் விழப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு ஒரு பெண், அந்த பாப்பா அளவுக்கு இருக்கிற ஒரு பெண் அவரை கையை பிடிச்சி வெளியே இழுத்து கொண்டு வந்து விட்ட உடனே அந்த கட்டடம் கீழே விழுது. அவருக்கு ஒரே ஆச்சரியம், நாம இங்க தூங்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சு ஒரு குழந்தை வந்து எப்படி நம்மளை இப்படி மீட்டு கொடுத்தது, வெளியே வந்த உடனே கட்டடம் விழுகுதே அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாம் இது கண்டிப்பா நீங்க சொல்ற அடையாளம் எங்க அம்மாவா தான் இருக்கும் அப்படிங்களா. அவர் கிறிஸ்டியன் அப்படிங்கிறனால நான் உள்ள வர முடியாது அப்படிங்கும்போது சுவற்றில் ஒரு துளை ஏற்படுத்தி தாயாரை பார்க்க சொல்றாங்க. வந்தது இவளே அப்படின்னு அவர் சாட்சியம் கொடுத்து சத்தியமங்கலம் காடுகள்ல இருந்து யானைகளை பிடித்து அந்த தந்தத்தை எடுத்து அம்பாளுக்கு வந்து தந்த பல்லக்கு செஞ்சு கொடுத்துருக்கார். அந்த பல்லக்குல தான் சிவன் தனம் பள்ளி அறைக்கு வருவார். இந்த மாதிரி சில அபூர்வங்கள் உண்டான ஸ்தலம். வழிபட்டு சங்கமேஸ்வரர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.